ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குண்டான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெட்ரூமில் வந்து என்ன மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். பொதுவாக நம்ம ஒரு இடத்துல வந்து போய் படுக்கணுன்னா மனசு நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? அதனால் பிக்சர் மாற்றுறது ரெண்டாவது. முதல்ல நீங்கள் வந்து அந்த வால் கலர் இருக்குது பாருங்கள். சில பேர் வீட்டில எல்லாம் அவங்க வீட்டில் போய் உட்காந்தாலே நமக்கு அங்கே உட்கார பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும் அந்த ஆம்பியன்ஸ். இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு எல்லாம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாம் போனீங்கன்னா ஏன் நமக்கு வந்து அங்கே இருக்கிற நமக்கு தோணுதுன்னா அந்த சுற்றி வரை இருக்கக்கூடிய அந்த அந்த ஆம்பியன்ஸ்னு சொல்கிறது, நம்மளை எப்படி வந்து அவங்க சந்தோஷமாக அந்த கலர்ஸு, அந்த லைட்டிங்கு, அங்கே வச்சுருக்கக்கூடிய நல்ல ஒரு பிக்சர்ஸு, இது எல்லாமே நம்மளுக்கு வந்து மனசுக்கு வந்து ஒரு இதமாக இருக்கும். ரொம்ப ஒரு சூதிங் ஆம்பியன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம வீடும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுவும் தூங்குற இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பெட்ரூமில் வந்து நம்ம போய் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உள்ளே நுழையும் போது டார்க்கு கலரில் நீங்கள் வந்து ஒரு வாலில் ஒரு கலர் கொடு ஒரு டார்க்கு கலரில் ஒரு வந்து ஒரு பெயிண்டிங் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நிம்மதியான தூக்கம் வரவே வராது. எப்பொழுதுமே ஒரு பெட்ரூம்க்கு வந்து லைட் ப்ளூ கொடுங்க, லைட் ஸ்கை ப்ளூ இல்லைன்னா ஐவரி கலர், இதெல்லாம் வந்து நமக்கு மைண்டை வந்து ரொம்ப காம் பண்ணும். ஒரு இந்த கத்திரிப்பூ கலர்னு சொல்லுவாங்க, லைட் பர்பிள், அதுவுமே வந்து ரொம்ப மைண்டை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கலர். பெட்ரூமில் வந்து நம்ம நாள் முழுக்க வேலை பண்ணிட்டு போய் தூங்கும்பொழுது ரெஸ்ட் எடுக்கணும்னு நினப்போம். அப்போ ஒரு வீட்டுக்காரரோட சண்டை போடுறதோ, இல்லை பசங்களை வந்து திட்டிட்டோ, இல்லை அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள்லாம் மனசில் பொறுமிக்கிட்டே படுத்தோம்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை அது மொத்தமாகவே குலைத்து விடும். இப்போ படுக்க போகும்போது சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், மறுநாள் நம்ம பார்த்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வரணும். அது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் படுக்கை வந்து ஃபஸ்ட்டு சுத்தமாக இருக்கணும். பெட்ஷீட்ஸ் எல்லாம் அப்பப்போ துவைச்சி போடுங்க, தலகாணி எல்லாம் அப்பப்போ தொ வந்து க்ளீன் பண்ணி போடுங்க. படுக்கிற இடத்த வந்து ஃபஸ்ட்டு சுத்தமாக வச்சுக்கோங்க. நம்ம பூஜை ரூமை எப்படி வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி தான் படுக்கிற ரூமையும் நம்ம சுத்தமாக வைத்து கொள்ளணும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த ஸ்ப்ரெட்ஸ் இருக்குது பாருங்கள், உங்கள் பிரெட் பெட் ஸ்ப்ரெட்டு, உங்கள் தலகாணி, இதெல்லாமுமே இந்த அடிக்கிற மாதிரி கலர்லாம் போடாதீங்க. ரெட்டு கலர், ப்ரௌன் கலர். எப்பொழுதுமே என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ரௌன் கலர் வந்து it it brings சாரோன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை கொடுக்குமா. அந்த ஒரு மாதிரியான அந்த சாக்லேட் ப்ரௌன் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது ரெட்டு இதெல்லாம். அப்போ நம்ம படுக்கிற அந்த படுக்கக்கூடிய அந்த பெட்ஷீட், அந்த தலகாணி, இந்த உரையெல்லாம் வந்து ஒரு லைட் எல்லோவில் இருக்கலாம், பிங்க் கலர் இருக்கலாம், சட்டில் கலர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு லைட் கலர்ஸ் இருக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு தூங்கக்கூடிய, நம்ம படுத்தோன்னா அப்பா நல்லா தூங்குறோம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல பட் நல்லா தூங்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் நமக்கு வரும். சரி நல்லா தூங்கணும். காலையில் எந்திரிக்கும் போது ஒரு நல்ல படத்தை நம்ம ஒரு பிக்சரை நம்ம வந்து பார்த்தோன்னா மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும்.
இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா சென்டிமெண்ட்டாக பெட்ரூமில் வந்து நம்ம சாமி படம் வைக்கிறது அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. எப்படி போய் நம்ம ஒரு சாமி படத்தை வைக்கிறதுன்னு. ஆனால் கிருஷ்ணர் ஃபோட்டோ வந்து நம்ம தவழற கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நல்லா அந்த வெண்ணெயெல்லாம் சாப்பிட்டு நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற ஒரு கிருஷ்ணர், தவழற கிருஷ்ணர், நவநீத கிருஷ்ணன்னு பேர். கையில் வெண்ணெயை வச்சுருப்பார். அந்த ஃபோட்டோவை நம்ம வந்து பெட்ரூமில் தாராளமாக வைக்கலாம். மற்றபடி இல்லை எனக்கு சாமி ஃபோட்டோ வைக்கிறது கொஞ்சம் மனசுக்கு இதுவாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து நல்ல சீனரி வைங்க. ஒரு நல்ல மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சீனரி, இல்லைன்னா நல்ல ஒரு வாட்டர் ஃபால் இருக்கிறது, இல்லைன்னா ஒரு நல்ல ரோஜா பூ இருக்கிறது, தாமரை பூ இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல கண்ணுக்கு குளுமையாகவும் நம்ம காலையில் எந்திரிச்சோம்னா மனசுக்கு இதமாகவும் இருக்கக்கூடிய படங்கள் வந்து வைக்கலாம். நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து அந்த வாலில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். என்ன மாதிரியான கலர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், நம்ம பெட் ஸ்ப்ரெட்டுக்கு என்ன யூஸ் பண்ணுறோம், பில்லோஸ்க்கு என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே பெட்ரூமில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிளான்ட் வந்து வைங்க. ஒரு மணி பிளான்ட்டோ இல்லை நமக்கு வந்து நிறையா இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்ஸு இல்லை பிளாஸ்டிக்கில் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஒரு சின்ன பூவோட ஒரு பிளான், முள்ளால் இருக்கக்கூடிய அந்த பிளான்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, கேக்டஸ் அதெல்லாம் சொல்லுவாங்க, க்ரோ, அந்த மாதிரி வைக்கவே வைக்காதீங்க. நல்ல ஒரு சின்ன மணி பிளான்ட் வந்து எப்பொழுதுமே ரொம்ப சேஃபு. அதை வந்து நம்மளுடைய பெட்ரூமில் வைக்கலாம். எந்த ரூமாக இருந்தாலும் நம்ம உள்ளமும் உடலும் அந்த இருக்கக்கூடிய இடமும் சுத்தமாக இருந்தால் வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயும் நம்ம வெற்றியை காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் பரிகாரம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.